Hi viewers, welcome to kaithozhil pootruvom. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது க்யூட்டாக அணில் வந்து old legin cloth வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வெரி ஈஸி நம்ம வந்து செய்யறது. இது வந்து legin வந்து நான் க்ரீன் கலர் எடுத்துருக்கிறேன். இது வந்து அணில் செய்யறதுக்கு வேண்டிய கட்டிங்ஸு. ஃபஸ்ட்டு உள்ளது வந்து பாடி, அதுக்கு காது, அடுத்து பக்கத்தில் உள்ளது வந்து பேஸு, இது வந்து நெத்தி பகுதி, அடுத்தது வந்து வால். இதுதான் இதுக்குரிய கட்டிங்ஸு. இப்போ பாருங்கள், இது வந்து பாடி வந்து நான் வந்து ஹைட் வந்து 10 சென்டிமீட்டரும் இங்கே லென்த்து வந்து 11 சென்டிமீட்டரும் எடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பின்பகுதியை வந்து இப்படி ஒரு கர்வாக வந்து வெட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து இப்போ பார்க்குறது வந்து பாட்டம். பாட்டம் பார்த்திங்கன்னா லென்த்து 10 சென்டிமீட்டரும் பின்னாடி ஹைட் வந்து 6.5வும் முன்னாடி வந்து 5.5. ஸோ அப்படியே ஒரு ஹார்ட்டின் ஷேப்புக்கு வந்து அப்படியே போட்டுருங்க. ஸோ வரைஞ்சிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நெத்தி பகுதி. நெத்தியும் அதே மாதிரி தான் வந்து லென்த்து வந்து நான் 9 சென்டிமீட்டரும் ஹைட் வந்து 3 சென்டிமீட்டரும் எடுத்துருக்குறேன். அவ்வளோதான். இதுதான் வந்து செய்யறதுக்கு வேண்டிய அளவு. ஸோ இப்போ legin வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாடி வந்து 2 பார்ட் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அடி வந்து பாட்டம் வந்து 1 இருந்தால் போதும். பாருங்கள், 2 பார்ட் வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துருக்குறேன். பாடிக்கு பாட்டம் வந்து 1 போதும். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து நெத்தி வந்து எல்லோ கலர் எடுத்துருக்குறேன். வேஸ்ட்டு ப்ளவுஸ் பிட்டில் வந்து தைச்சது எல்லோ கலர் வந்து க்ரீன் அண்ட் எல்லோ மேட்சிங் நல்லாயிருக்கும்னு நான் எல்லோ எடுத்துருக்குறேன். காதுக்கு வந்து 4 பீஸ் வேணும். 2 எல்லோ இல்லை 2 க்ரீன் வேணும். இது வால் பகுதி, இதுவும் 2 பீஸ் வேணும். இதுதான் இதுக்கு வேண்டிய கட்டிங்ஸு. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ண போகிறோம். எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ வந்து அணிலோட மூக்கிலிருந்து கழுத்து பின்னாடி இது வரைக்கும் முதுகு வரைக்கும் அந்த எல்லோ கலர் வந்து ஃபஸ்ட்டு வந்து பாடியில் ரெண்டு கிளாத் இருக்கு இல்லையா, ஒரு கிளாத்தில் வந்து ஃபஸ்ட்டு வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ ஸ்டிச் பண்ணி ஒரு சைடு நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு சைடு வந்து பாடி கிளாத்தை வந்து அதோட அதே மாடலை வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். மூக்குலேருந்து பின்னாடி முதுகு வரைக்கும் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம்.
இது வந்து ரொம்ப ஈஸி. நம்ம waste cloth, T shirt அது மாதிரி உங்கள் வீட்டில் எது இருந்தாலும் நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸோ மூக்கு, நெத்தி, முதுகும் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. வால் பகுதி மட்டும் நான் வந்து ஸ்டஃப் பண்ணுறதுக்காக வந்து நான் வந்து விட்டுருக்கேன். அங்கே மட்டும் ஹோல் ஓட்டையை விட்டுட்டு இப்போ நெக்ஸ்ட் இது வந்து பாட்டம் அடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு திருப்பி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், மூக்கு நெத்தியில் மட்டும் வந்து எல்லோ கலர் வந்து கோடாக இருக்கிற மாதிரி ஒரு மாடல் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு பாட்டம் வந்து ஸ்டிச் பண்ணணும். பாட்டம் நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்குறோம். இதே ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்கும். அந்த பீஸை வந்து இதில் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த இருக்குது பாருங்கள், இதை வந்து வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். பண்ணும்போது பின்னாடி வந்து வாலில் மட்டும் அந்த இடத்த வந்து மட்டும் கொஞ்சோண்டு விட்டுட்டு மீதி ஃபுல்லாக இதில் அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டியதுதான். நீங்கள் வந்து ஊசி நூலில் வச்சு கையில் ஸ்டிச் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை மெஷினில் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அது வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்காது அடி வந்து, ஏன்னா கொஞ்சம் வந்து சுருக்கி தான் தைக்கணும். அப்போ தான் அது வந்து எம்போஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம பாட்டம் தைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா காது வந்து வைக்கணும். அது இல்லைன்னா அதுக்கப்புறம் நம்ம காது வைக்க முடியாது. ஸோ இந்த பக்கம் ரெண்டு சைடும் வந்து நீங்கள் வந்து சின்னதாக வந்து நம்ம சிசரில் வந்து வெட்டிக்கலாம். இப்போ உங்களுக்கு வெட்டி காட்டுறேன், அதை பாருங்கள். அந்த நம்ம நெத்திக்கு ரெண்டு சைடும் வந்து காது மாதிரி வெட்டியிருக்கிறேன். நம்ம ஆல்ரெடி 4 பீஸ் வெட்டி வச்சுருக்குறோம். பாருங்கள், ஒன்று ஸ்டிச் பண்ணிட்டேன். அந்த ஹோலில் விட்டு ஒன்று ஸ்டிச் பண்ணியாச்சு. இன்னொன்று எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஹோலில் வச்சு அப்சைட் டவுன் அப்படியே திருப்புனிங்கன்னா அந்த பக்கத்தில் வச்சு
ஆமாய்யா, தின்னையா போ.
இந்த சைடில் வந்து தையல் போட்டுற வேண்டியதுதான். அந்த பாடி இதோடு சேர்த்து கிளாத்தோடு சேர்த்து காதையும் ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா காது ரெடி. இப்போ நெக்ஸ்ட்டு நான் பாட்டமும் தைச்சாச்சு. காது, பாட்டம், அப்புறம் வந்து நெத்தி எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடித்தாச்சு. இப்போ நம்ம வந்து அணிலை வந்து திருப்பி பார்க்கலாம். ஃபுல்லாக அணில் வால் பகுதி இந்த ஹோல் மட்டும் விட்டுட்டு வால் வைக்கிறதுக்கு மீதி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ஓல்டு கிளாத்தை வந்து நான் உள்ளே ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணியிருக்கேன். ஸ்டஃப் பண்ணியாச்சு. ஸோ அணில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இன்னொன்று எல்லோ அண்டு ரெட்டு காம்பினேஷனில் நான் பண்ணது. நான் வால் பகுதி வந்து என்கிட்ட எல்லோ கலர் மேட்சிங்காக ஃபர் கிளாத் இருந்ததுனால நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டுக்குமே வந்து எல்லோ கலர் ஃபர் கிளாத் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இது வந்து வால் தைக்காத ஒரு அணில். அதே மாதிரி க்ரீன்லேயும் வால் தைக்காமல் ஒரு அணில் காட்டியிருக்கேன் உங்களுக்காக. கண்ணுக்கு வந்து நான் ஜமிக்கி பிளாக் கலர் ஜமிக்கி வந்து ஒட்டியிருக்கேன். அணில் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.